ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என பொதுவான நமது ராசி பலன்களை, தனித்துவமான நமது ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் 18ஆம் தேதி ஜூலை மாதம் 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் 2ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு கரிநாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும்பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே மிகச்சிறப்பான வகையில் ராசி அதிபதி இருக்கிறாருங்க. கூடவே வந்து சூரியன் புதன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புன்னு சொல்லலாம் நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது உங்களுக்கு நல்ல நேரம் இருக்குங்க. இந்த நல்ல நேரத்துல நல்ல விஷயங்களை நீங்க நிறைய ட்ரை பண்ணலாம் நண்பர்களே. உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கும். உங்களது விருப்பங்கள், பெரும்பாலான விருப்பங்கள் நிறைவேற்றிக் கொள்ள உகந்த நாள்ங்க இன்றைய தினம். எனவே இன்றைய தினம் நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணலாம். குறிப்பாக மாணவர்களுக்கு அதிகமான நல்ல வாய்ப்புகள் அதிர்ஷ்டகரமாக வரும். உங்களது உயர்கல்விக்கான தேர்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. உயர்கல்விக்கான அட்மிஷன் கிடைக்கிறது போன்ற உதவிகளும் உங்களுக்கு இன்னைக்கு தாராளமாக கிடைக்கும். நல்ல சந்தர்ப்பங்கள் கல்வி முன்னேற்றத்திற்காக அமைந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இந்த தினம் நீங்கள் கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டியது அவசியம். மற்றவங்களை நம்பி எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த காரியத்தையும் செய்யக்கூடாதுங்க. குறிப்பாக சிரித்து பேசக்கூடிய நண்பர்கள் மூலமாக சில சிக்கல்கள் ஏற்படும். எனவே நண்பர்களுடைய விஷயங்களை ரொம்ப கவனமா இருங்க நண்பர்களே. நண்பர்கள் பேச்சு கேட்டு எதுவும் இன்னைக்கு செஞ்சிடாதீங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. அதில் எந்த குறைபாடும் இருக்காது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பொருளாதாரத்துல உங்களுக்கு என்ன பணம் வேணுமோ அது கண்டிப்பாக கிடைக்கிறதுனால ஒரு திருப்தி இன்னைக்கு கண்டிப்பாக ஏற்படும். எனவே மனசுல சந்தோஷம் அதிகரிக்கும். பண பிரச்சனைகள் பெரும்பாலானவை இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தீரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உறவினர்கள் மூலமாக சில பகைமையான உணர்வுகள் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ யாரு கூடயும் எந்த விதமான வாக்குவாதங்களும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். உறவினர் பகை உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் முடிந்த அளவுக்கு இணக்கமாக அமைதியாக இருந்தது நல்லது நண்பர்களே. உங்கள் உறவினர்கள் மத்தியில தொலைபேசி மூலமாக உங்களுக்கு சில மனக்கசப்புகள் வரலாம். சில செய்திகள் உங்களுக்கு வந்து இன்னைக்கு மனக்கசப்பு தரலாம். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் வருத்தங்கள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. தியானம், யோகா போன்றவற்றை செய்வதன் மூலமாக மனதையும் உடலையும் ஒருமுகப்படுத்தி இன்றைய தினம் உங்களது வேலையில் நீங்கள் கவனிக்க முடியும். சில முக்கியமான பொருட்கள் வாங்குறதுக்காக வீட்டில் பணம் கொஞ்சம் செலவாகலாம். மற்றபடி உங்களுக்கு அதை சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு பண வரவுகளும் இருக்கிறதுனால ஓரளவு உங்களுக்கு நல்ல நிம்மதியான ஒரு நாள்னு சொல்லலாம் நண்பர்களே. உங்கள் எதிர்காலத்தில் நீங்கள் பல பிரச்சனைகளிலிருந்து பலனடைவதற்கு கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் பணத்தை வந்து மிச்சம் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதும் அவசியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உடனடியாக உங்களது வீட்டு குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை நீங்கள் கவனிக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அவர்களது ஆரோக்கியத்திற்காக நீங்கள் கொஞ்சம் பணம் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது பெற்றோர்கள் அல்லது மூத்த குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் தேவையான அறிவுரைகளை பெற்று செயல்படுவது உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் அலட்சியம் காட்டக்கூடாதுங்க. உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மீது நீங்கள் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டியது அவசியம்.
காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இனிமையான நல்ல தாளம், உங்களது இதயம் துடிப்பு இன்னைக்கு கண்டிப்பாக போடுங்க. உங்களது இதய துடிப்பும் உங்களது வாழ்க்கை துணையின் அல்லது மனம் கவர்ந்த காதலரின் இணைய துடிப்பும் ஒன்றாக இணைந்து தாளம் போடக்கூடிய யோகம் இருக்கு. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல நாளுங்க. இன்னைக்கு திடீர்னு சில பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் வியாபாரத்திற்காக இருந்தால் அதன் மூலமாக நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் பொருளாதாரம் அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் பெறும். இன்றைய தினம் தொலைதூர உறவினர்கள் மூலமாக சில தொந்தரவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். திடீர்னு சில வீட்டுக்கு கெஸ்ட் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில கெஸ்ட் வீட்டுக்கு வரதுனால உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவாகவும் அமையலாம் நண்பர்களே. ரொம்ப நாளாக வராத தொலைதூர உறவினர்கள் இன்னைக்கு உங்களுக்கு வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் வாழ்க்கை துணையினுடைய அன்பான அணைப்பு மூலமாக இன்னைக்கு தித்துக்கும் கற்கண்டு போன்ற இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. அது உணர்வுபூர்வமாக இன்றைய தினம் நீங்கள் உணர்ந்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. மனதிற்கு பிடித்தமான சில பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்கு. அந்த பொருள் வாங்குறதுனால அதிகமான சந்தோஷப்படுவீங்க. ஆனால் செலவுகளை எது தேவைங்கிறத நீங்கள் அறிந்து செலவு பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். உங்க செயல்பாடுகளுடைய தன்மைகளை அறிந்து நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி டிசிஷன் எடுக்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. தேவையில்லாத விவாதங்கள் இன்னைக்கு யார் கூடயும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்னைக்கு சாதனை நிறைய உங்களால் படைக்க முடியும். மனதில் ஒரு விதமான அமைதியின்மையான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டால் நீங்கள் தியானம், யோகா போன்றவற்றை செய்வது நல்லது. இன்றைய தினம் ஃபாஸ்ட் ஃபுட் எடுத்துக்கிறத தவிர்த்து விடுங்க நண்பர்களே. துரித உணவு வகைகள் உங்களுக்கு கண்டிப்பாக உடலுக்கு ஒத்துக்காது. எனவே ஃபாஸ்ட் ஃபுட் சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு நீங்க தவிர்த்து விடுறது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு உதவியாக அமையும். விவாதங்கள் யாரு கூடயும் இன்னைக்கு வேண்டாம். வியாபார ரீதியான பயணங்கள்ல உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையும். எனவே வியாபாரிகள் பயணங்களை தவிர்க்க வேண்டாம் நண்பர்களே. சில குழப்பங்கள், அமைதியில்லாத சூழ்நிலை ஏற்படலாம். அதற்காக நீங்கள் சமாளிக்கிறதுக்காக நீங்கள் தியானம், யோகா போன்றவற்றை செய்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஒரு திருப்திகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமைந்துள்ளது. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளில் நீங்க கொஞ்சம் பொறுமையோடு செயல்படணும். யாரை நம்பியும் வந்து நீங்க எந்த விதமான தவறான முடிவு எடுத்துடக்கூடாது. குறிப்பாக நீங்கள் நண்பர்கள் வழியில கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகள் மிகச்சிறப்பாகவே அலுவலக பணிகள் அமையும். ஆனாலும் உங்களது வேலைகளுடைய தன்மைகள் என்ன அப்படின்றத நீங்க புரிந்து செயல்பட வேண்டியது அவசியம். எந்த வேலைக்கு எப்படி செய்யணும், எந்த விதமான ஒரு டைமிங் மேற்கொள்ளணும், எந்த விதமான ஒரு வழிமுறைகளை மேற்கொள்ளணும் அப்படின்றத உங்க அனுபவபூர்வமாக யோசித்து நிதானித்து செயல்படுத்துங்கள். செயல்பாடுகளுடைய தன்மைகளை அறிந்து செயல்படுவதன் மூலமாக அதிகமான மகிழ்ச்சிகள் உண்டு. ஆரோக்கியமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. தேவையில்லாத உணவுகளை மட்டும் எடுத்துக்காதீங்க, துரித உணவுகளை எடுத்துக்காதீங்க. நல்ல முன்னேற்றங்கள் கல்வியில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருளாதார நிறைவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் 4, 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் உங்களது செயல்பாடுகளுடைய தன்மைகள் கண்டிப்பாக நீங்கள் புரிந்து செயல்பட வேண்டியது அவசியம். எந்த வேலைக்கு எப்படி செய்யணுங்கிறத உங்க அனுபவ ரீதியான பழைய அனுபவங்களை நீங்கள் யோசித்து நிதானித்து அதற்கேற்படி பிளான் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்க செயல்பாடுகள் அதிகமான நன்மைகளை பெற முடியும், நேரத்தையும் மிச்சம் பண்ண முடியும். இன்னைக்கு சில விஷயங்கள் நீங்க அதிகமான ஆனந்தத்தை தரக்கூடிய பொருட்களை வந்து வாங்குறது மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. சில பொருட்களை வந்து வாங்குறது உங்களுக்கு அவ்வளவு ஆனந்தம் தரும். இருந்தாலும் உங்க செலவுகளுடைய தன்மைகளை அறிந்து நீங்க செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. தேவையான விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நாள். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்கள் இன்றைய தினம் ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத சில பேச்சுக்களை மட்டும் தவிர்த்து விடுவது நல்லதுங்க. தேவையில்லாத விவாதங்கள் வேண்டாம். எந்த பயனுமே இல்லாத விவாதங்களை நீங்கள் மேற்கொள்வது நேரத்தை தான் வீணாக்கும், உங்களுக்கு டென்ஷனை தான் அதிகரிக்கும். எனவே இன்றைய தினம் பயனற்ற விவாதங்களை குறைச்சிக்கோங்க. இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறது போன்ற விஷயங்களை தவிர்த்து விடுவது நல்லது. உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம் நண்பர்களே. பேச்சை குறைச்சிக்கோங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள் அமையும். விவாதங்களை தவிர்த்து விடுங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு சாதனை படைக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாங்க. இந்த தினம் மனதில் ஒரு விதமான குழப்பங்கள், அமைதியின்மை ஏற்பட்டாலும் அதை நீங்கள் கடந்து போக முடியும். தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த தினம் வியாபார ரீதியாக உங்களால் சாதனை படைக்க முடியும். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்கிறதுனால பயணங்கள் மூலமாக தான் அந்த சாதகமான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க, சாதனை படைக்கக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.